சின்ன வயசுல அம்மாவோட saree எடுத்து கட்டிட்டு டீச்சர் விளையாட்டெல்லாம் விளையாடுவோம். அப்படி கட்டி ப்ராக்டிஸ் ஆனது தான் saree கட்டுறது. ஸ்கூல் ட்ராமாஸ்லலாம் saree கட்டுற மாதிரி கேரக்டர்ஸாக நானே கேட்டு வாங்கிப்பேன். இந்த ஜென்ஸ் கேரக்டர்ஸ்லாம் வந்தால் வேண்டான்னு சொல்லிடுவேன் மிஸ்ஸு கிட்ட. அது போல் ட்ராமாலெல்லாம் செய்யும் பொழுது எனக்கு நானே saree கட்டிப்பேன். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா காட்டும், என் தங்கச்சி காட்டும், ஏன் எங்கள் அம்மாக்கே ஸ்டைலாக saree கட்டணும்னா என்ன தான் கூப்பிடுவாங்க. இப்போ வந்து ப்ரீ பிளேட் எடுக்கிறது, saree ட்ரேப் பண்ணுறது, நிறைய விஷயங்கள் வந்து ஃபோனில் பார்த்து கற்றுக்கிட்டுறோம். ஆனால் நான் 10th படிக்கிறதுலேருந்தே எதுனா ஒரு ஃபங்க்ஷன்னா ஆஃப் saree ஆகட்டும் saree ஆகட்டும் முன்னாடியே ப்ரீ பிளேட் எடுத்து ரெடியாக வச்சுப்பேன். இப்போ தோணுது பரவாயில்லையே நம்ம அப்போவே இதெல்லாம் செஞ்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சி எனக்கே ப்ரௌடாக இருக்குது. ஸ்கூல் டேஸ்ன்னு சொன்ன உடனே எங்கள் 5th standard miss பெர்லிங் மிஸ் வந்து saree சூப்பராக கட்டுவாங்க. அவங்க ஞாபகம் தான் வருது. இன்னைக்கு teachers day, happy teachers day எல்லாருக்கும். ஊருக்கு போகிறோம் இல்லையா, அதனால தான் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பாய், நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம்.